ஒரே கேள்வி தெறித்து ஓடிய திருமாவளவன், முகத்தை கிழித்த திமுக, கடைசி நேரத்தில் நடந்த டிவிஸ்ட். vck தலைவர் திருமாவளவன் தமிழ் மொழி மீது அக்கறை இருப்பது போன்று தமிழ் மொழி அழிய காரணம் ராஜராஜ சோழன் போன்ற மன்னர்கள்தான் என மேடையில் பேசியது பெரும் சர்ச்சையை கிளப்பியது. இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் திமுகவே திருமாவை லெப்ட் அண்ட் ரைட் வாங்கியதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நேரத்தில் எந்த ஒரு சர்ச்சையிலும் சிக்கக்கூடாது என திமுக தலைமை தனது நிர்வாகிகளுக்கு மட்டுமின்றி கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் அறிவிப்பு சென்றது. ஆனால் சேர சோழ பாண்டியர்கள் ஆரியத்திற்கு கொடி பிடித்தவர்கள், கோயில்களில் இருந்து தமிழை விரட்டி அடித்தவர்கள், தங்கள் பெயரை கூட வடமொழியில் வைத்துக் கொண்டனர் என vck தலைவர் திருமாவளவன் பேசியதுதான் அரசியலை கடந்து பொதுமக்களிடமும் சர்ச்சை தீவிரமானது. இது தமிழர்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்த, தேர்தல் நேரத்தில் இப்படிப்பட்ட பேச்சுக்கள் எல்லாம் தேவையா என திமுக தலைமையில் இருந்து திருமாவளவனுக்கு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. கூடவே இந்த பேச்சு சமூக வலைதளங்களில் வெளியாக சர்ச்சையை மேலும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதனையடுத்து இந்த பிரச்சனையை அப்படியே அமுக்கி போட முடிவெடுத்த திருமாவளவன் தொடர்ந்து அது குறித்து பேசுவதை தவிர்த்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று சென்னையிலிருந்து விமானத்தில் Madurai சென்ற அவரிடம் இது தொடர்பாக கேள்விகள் கேட்க Madurai விமான நிலைய வாயிலில் பத்திரிகையாளர்கள் திரண்டிருந்தனர். அதை கண்டதும் தொண்டர்களின் வரவேற்பை கூட ஏற்றுக்கொள்ளாமல் ஓட்டமும் நடையுமாக சென்று காரில் ஏறி புறப்பட்டார். தேர்தல் நெருங்கும் நிலையில் மக்களிடம் எதிர்ப்பை பெற்றிருக்கும் நிலையில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் UdhayanidhiStalin சனாதனம் ஒழிப்போம் என்று கூறியது எப்படி நாடு முழுக்க சர்ச்சையை கிளப்பியதோ அதே போலதான் தற்போது திருமாவளவன் பேசியதும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. திருமாவளவன் பேசியது திமுகவுக்கும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறதே என்பதே நிதர்சனமான உண்மை.